ஐங்கர ப்ரொமோட்டர் சார்பாக அனைவருக்கும் இனிய வணக்கம். இப்ப நீங்க பார்க்க போறது இண்டஸ்ட்ரியல் லேண்டுங்க. இது வந்து நேரடி விற்பனைக்கு வந்திருக்கு. இது எங்க அமைஞ்சிருக்குன்னு பாத்தீங்கன்னா கோவை டு தாராபுரம் ரோடுங்க. தாராபுரம் ரோட்ல இருந்து பழனி ரோடு, அங்க வரக்கூடிய நான்கு வழி சாலையில நூறு அடி ரோட்டுக்கு மிக அருகில தான் இது அமைஞ்சிருக்கு. தாராபுரம் பேருந்து நிலையத்திலிருந்து பதினஞ்சு நிமிட தொலைவில தாங்க இது லொக்கேட் ஆயிருக்கு. எக்ஸாக்டா பாத்தீங்க அப்படின்னா சலக்கடை அருகில அப்பிப்பாளையம் லொகேஷன்ல இது அமைஞ்சிருக்கு. இது பஸ் ரூட்டு மேல அமைஞ்சிருக்குங்க. பூமிக்கு ரெண்டு பக்கமுமே ரோடு போகுதுங்க. ஃப்ரண்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி, பேக் சைடு வந்து பாத்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் அடியில் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்தோடைய அளவு வந்து பாத்தீங்க அப்படின்னா one point eight one acres வந்து வருதுங்க. நல்ல செம்மண் பூமியும் கூட. நமது பூமிக்கு டைரக்ட் ஆப்போசிட்ல வந்து பாத்தீங்கன்னா Natuserve food packers private limited company வந்து அமைஞ்சிருக்கு. இந்த ஒன் பாயிண்ட் எயிட் ஒன் ஏக்கரோட மொத்த அமௌண்ட் வந்து பாத்தீங்கன்னா எயிட்டி ஃபைவ் லேக் ருபீஸ் தாங்க வருது. இந்த ஒன் பாயிண்ட் எயிட் ஒன் ஏக்கரை பிரிச்சு கூட கொடுக்குறாங்க. இதை பத்தின மேலும் தகவலுக்கும் இதை வாங்கவிருக்கவும் ஸ்க்ரீன்ல தெரியுற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.